கனடாவின் ரொரன்ரோவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பின்னர் இவ்வாறு அதிகளவானோர் வேலைவாய்ப்பின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளமை இதுவே முதல் சந்தர்ப்பமாகும். கடந்த நவம்பர் மாத புள்ளி விவர தகவல்களின் அடிப்படையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. ரொரன்ரோவில் சுமார் 3,80,000 பேர் தொழில் தேடிக் கொண்டிருப்பதாக கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி ரொரன்ரோவில் வேலையற்றோரின் எண்ணிக்கையானது 8.1 வீதமாக காணப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் பின்னர் இவ்வாறு அதிக எண்ணிக்கையில் வேலையற்றோர் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது ரொரன்ரோவில் வேலையற்றோரின் எண்ணிக்கை இந்த ஆண்டில் 1.5 வீதத்தினால் அதிகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.